இந்த இரண்டு திருவிழாக்களையும் ஒன்றிணைத்து திருமலை நாயக்கர் அவரது ஆட்சி காலத்தில் சித்திரை திருவிழாவாக்கினார். அதற்கு காரணம் பல காலமாகவே சைவ வைணவ எதிர்ப்பு போராட்டங்கள் இருந்தன. இந்த இரு சமயங்களையும் ஒன்றிணைக்கும் முயற்சியாக இந்த திருவிழாக்கள் ஒன்றிணைக்கப்பட்டன. மாசி மாதம் நடைபெறும் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் மதுரை நகருக்குள்ளேயே முடிந்துவிடும். அதே போல அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் வைகை ஆற்றின் அக்கறையிலேயே முடிந்துவிடும். இந்த இரு திருவிழாக்களை ஒன்றிணைப்பதன் மூலம் சமய வளர்ச்சிக்கு மேலோங்குவதோடு நாட்டின் பொருளாதாரமும் மேம்படும். இத்தகைய காரணங்களுக்காகவும் தை முதல் மாசி வரை அறுவடை மாதமாக இருப்பதால் திருவிழாவை விவசாய பெருமக்கள் அறுவடை முடியாத நிலையில் காண முடியாமல் இருந்தனர். சித்திரை மாதத்தில் அறுவடை முடிந்து மக்களிடத்தில் பணப்புழக்கமும் அதிகமாக இருந்தது. எனவே திருமலை நாயக்கர் மீனாட்சி திருக்கல்யாணத்தையும் அழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தையும் ஒன்றாக்கி சித்திரை திருவிழாவாக்கினார்.